அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். ஆங்கில ஊடகங்களை திரும்பி பார்க்க வைத்த சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி, இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய எல்லா போராட்டங்களுக்குமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆதரவை கொடுக்கறதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, அந்த ஒரு போராட்டம் மக்களின் குரலாகவும் மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை பேசுறதுனாலேயே சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்கள் பட்டாளமும் சேர்ந்து தங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஆரம்பத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களுக்குமே தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து சீமான் அவர்கள் பண்றதுனால தான் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தையே எதிர்த்து கேட்கக்கூடிய இடத்துல சீமான் அவர்களை மக்கள் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய முதல் முக்கிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பிரச்சனைனா களத்தில் சீமான் அவர்கள் நேரடியாகவே இறங்கி போராடுவார் அப்படின்னும், மக்களுக்கு ஒரு தேவை அப்படின்னு வந்துட்டாலோ மக்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி நடக்குது அப்படின்னாலோ அதனை அரசாங்கமே அந்த ஒரு விஷயத்திற்கு அரசாங்கத்தையே எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய சூழல் வந்தாலும் சீமானவர்கள் பயப்படாகவும் சீமானவர்கள் பயப்படாமலும் கைது வழக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே தாண்டி களத்தில் நிற்கிறதுனால தான் சீமானவர்களுக்கு இப்போ வரைக்கும் ஒரு புரட்சி மிக அரசியல்வாதி அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. இந்த வகையில் தற்போது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு எதிராக தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் கொடுமைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி போராடிய ஒரு விஷயம் ஹிந்து போன்ற ஆங்கில ஊடகங்கள்ல வந்ததும் அதற்கு பிறகு யாருடா இந்த அரசியல்வாதி அப்படின்னு பார்க்குற மாதிரி தான் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் மாறி இருக்கு. தமிழ்நாட்டு ஊடகம்னு இல்லாம இந்து இந்த மாதிரியான செய்தித்தாள்கள் சீமான் அவர்களுடைய அரசியல் பேச்சு வரும்போது தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாம இந்திய அளவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறுது அப்படின்ற காரணத்தினாலே சீமான் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய இமேஜ் உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு எதிராக சீமான் போராடினாரு அப்படின்னா அவரை கைது பண்ணுவோம் அப்படின்னு தெரிஞ்சியும் மிரட்டியும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்திற்கு துணிச்சலாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்ததும் அதற்கு பிறகு சீமான் அவர்கள் வந்ததெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு சினிமா பாணியில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.